Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மட்டன் கோலா உருண்டை குழம்பு. அதுக்கு 1/4 கிலோ மட்டன் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான பொருட்கள் வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இந்த கைமாக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை உருண்டைக்கு ரெடி பண்ணிடுவோம். ஜீரகப்பொடி, கரம் மசாலா, மல்லித்தூள், ஸ்பைசஸ்ஸு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, தேங்காய் பால், பொட்டுக்கடலை மாவு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச கைமாக்கு கோலா உருண்டை குழம்பிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அரைச்சி வச்சுருக்க கைமா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. குழம்புலையும் நம்ம போடுவோம். இது இப்படியே உருண்டை பிடிச்சி நீங்கள் வடை மாதிரி எடுத்தீங்கன்னா இது வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்படி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரிக்கணுன்ட்டு கிடையாது, ஏன்னா குழம்புலையும் போடுறப்போ கொஞ்சம் வேகும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இது எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம குழம்பு தாளிக்கலாம்.
இது வடை சுட்ட எண்ணெயே ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. குழம்பு ரெடி பண்ணிடலாம் நம்ம. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் சோம்பு, அப்புறம் அன்னாச்சி பூ, இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்னது இருந்தால் சின்னது போட்டுக்கோங்க, இல்லை பெருசு கூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க பேஸ்ட்டு. இதையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதை கொஞ்சம் வதங்குறதுக்கு நம்ம குழம்புல வந்து குழம்புக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் ஜீரக பொடி, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா ஊற்றிக்கிங்க, இல்லாட்டி சும்மா தேங்காய் அரைச்சும் ஊற்றிக்கலாம், தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி ஊற்றாமையும் செய்யலாம். நான் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிங்க. இதெல்லாம் கொதித்து வரட்டும். அப்புறம் நம்ம உருண்டையை ஆட் பண்ணிக்கலாம். சோறு வடிச்சிட்டா பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச உருண்டையை போட்டுடலாம். மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.